PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பெரம்பலூர் மாவட்டம். எவ்வளோ நிலம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஏக்கர் அறுபது சென்ட் நிலம் உள்ளது. இந்த நிலம் அமைந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா தொண்டமாந்துறை, அதாவது பெரம்பலூர் மாவட்டத்தில் தொண்டமாந்துறையில் உள்ளது. நிலத்தில் பார்த்தீங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. நிலம் பார்த்தீங்கன்னா தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது. மெயின் தார் ரோட் ஃபேஸிலேயே நிலம் அமைந்துள்ளது. மண் பார்த்தீங்கன்னா நல்ல கருமண் நிலம். சுற்றி பார்த்தீங்கன்னா காடுகள், வீடுகள் எல்லாமே இருக்குது. இந்த நிலத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.